Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது மோத்திலால் ஒஸ்வால் மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து ஒரு புதிய இண்டெக்ஸ் ஃபண்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. அது Motilal Oswal Nifty India defence index fund அப்படிங்கிற ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து இந்தியாவிலே வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்படிப்பட்ட டிஃபென்ஸ் செக்டரில் முதலீடு பண்ணுறதற்கான ஒரு இண்டெக்ஸை மூலியமாக நம்ம முதலீடு பண்ணுறதற்கான வழிவகைகளை செய்து கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட திட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடந்த ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நிஃப்டி இந்தியா டிஃபென்ஸ் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 177% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த ஃபண்டில் வந்து நம்ம முதலீடு பண்ணுறது மூலம் நம்ம எந்தெந்த ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுவோம், இந்த ஃபண்டில் முதலீடு பண்ணுறப்போ வந்து எப்படிப்பட்ட செக்டாரில் முதலீடு பண்ணுவாங்க அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் நிஃப்டி 50யில் முதலீடு பண்ணியிருந்தால் அதை விட உங்களுக்கு அதிக வருமானம் வேணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் நிஃப்டி 50யில் ஏற்கனவே முதலீடு பண்ணிட்டு இருக்கும் நபர் வந்து இப்படிப்பட்ட திட்டத்தில் முதலீடு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிஃப்டி 50யை விட இது வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டானது. அது மாத்திரம் இல்லாமல் உங்களோட போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு 20 ஸ்டாக்ஸில் தான் வந்து இவங்க முதலீடு பண்ணுவாங்க. கான்சன்ட்ரேட்டட் போர்ட்ஃபோலியோ அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு குறிப்பிட்ட துறை சார்ந்த முதலீடாக இருக்கிறதுனால வந்து ஸ்லைட்லி வந்து நம்ம நிஃப்டி 50யை விட இதில் ரிஸ்க் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்தியா வந்து வேர்ல்டில் ஃபோர்த்தில் இருக்குது. அதாவது மிலிட்ரியில் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து நம்பர் 4th ஸ்டேஜில் இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் நம்ம அதிக நாடுகளுக்கு வந்து மிலிட்ரி டிவைசஸ் வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த எக்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 334% வந்து அதிகரிச்சிருக்காத சொல்லியிருக்காங்க. இம்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து 70% இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளை நம்ம கம்பேர் பண்ணுறப்ப வந்து 2014-15 வந்து இந்தியா வந்து மிலிட்ரிகளுக்கு வந்து டிஃபென்ஸுக்கு வந்து செலவு பண்ணின செலவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 2.29 crores lakh வந்து நம்ம செலவு பண்ணோம். அதே நேரத்தில் 2024-25 வந்து 6.2 lakhs crore வந்து முதலீடு பண்ணுறதற்கு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குறது வந்து நிஃப்டி 50யை வந்து Nifty India defence total return இண்டெக்ஸோட நம்ம கம்பேர் பண்ணி அந்த ஸ்க்ரீன் தான் இதில் பார்க்குறீங்க. இதில் வந்து 2019லேருந்து 2024 வரைக்கும் உள்ள ரிட்டர்ன் கால்குலேஷன் தான் இதில் பார்க்குறீங்க. எல்லா காலகட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டிஃபென்ஸ் டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸுங்கிறது வந்து நிஃப்டி 50யை பீட் பண்ணி ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் இந்த திட்டத்தில் வந்து இந்த இண்டெக்ஸில் வந்து நீங்கள் ஒரு SIP வழியாக நீங்கள் 10,000 மீன் நீங்கள் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபா முதலீடு பண்ணியிருப்பீங்க. கரண்ட்லி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ வந்து 2,27,000 ரூபாவாக இருக்கும். 3 இயரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து 3,60,000 ரூபா முதலீடு பண்ணியிருப்பீங்க. 12,88,000 ரூபாய் வளர்ந்துருக்கும். 5 இயரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6 lakhs நீங்கள் முதலீடு பண்ணியிருப்பீங்க. அதோட வேல்யூ வந்து 35 லட்ச ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும். இப்போ தான் இப்படிப்பட்ட ஃபண்டுகளோட லான்ச்சை நம்ம பார்க்க முடியுது.
இந்த ஃபண்டோட போர்ட்ஃபோலியோ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப்பில் ஒரு 42.4%, மிட் கேப்பில் ஒரு 20%, ஸ்மால் கேப்பில் ஒரு 37.5% இருக்குது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளெக்ஸி கேப்போட ஒரு அப்ரோச் நம்மளாட்டி பார்க்க முடியுது. பட் ஸ்மால் கேப்பில் வந்து அதிக போர்ஷன்ஸ் இருக்கிறதுனால வந்து ஸ்லைட்லி வந்து இது ரிஸ்க் கொஞ்சம் அதிகமானது. நாம் ஏற்கனவே வந்து HDFCயோட ஒரு டிஃபென்ஸ் ஃபண்டை பற்றி பார்த்தோம். இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சுப்பீரியரான ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருக்கு. இந்த ஃபண்டு சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். சப்போஸ் அந்த வீடியோ நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதன் மூலியமாக நீங்கள் பார்க்கலாம். இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா HDFCயோட டிஃபென்ஸ் ஃபண்டுங்கிறது வந்து ஒரு ஆக்டிவ் ஃபண்டு. பட் அதே நேரத்தில் அதை விட பெட்டரானது தான் வந்து மோதிலால் ஓஸ்வாலோட இண்டெக்ஸ் ஃபண்டுங்கிறது. இண்டெக்ஸ் ஃபண்டுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறைவாக இருக்கும். அதனால HDFCயை விட வந்து நீங்கள் மோதிலால் ஓஸ்வாலா நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இந்த ஃபண்டோட NFO period வந்து ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. ஜூன் 27 வரைக்கும் இது ஓப்பனில் இருக்கும். இந்த காலகட்டங்களில் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து 10 ரூபாய் கிடைக்கும். ஆப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நான் சொன்னது மாதிரி இது வந்து டிஃபென்ஸ் டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸில் அவங்க முதலீடு பண்ணுறாங்க. இன்வெஸ்டருக்கு வந்து வெல்த் கிரியேட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான் தவிர வேறு எதுவும் கிடையாது. இந்த திட்டத்தில் முதலீடு பண்ணுறதா இருந்தால் குறைந்தபட்சமாக நீங்கள் 500 ரூபாய்க்கு முதலீடு பண்ணலாம். அதே மாதிரி SIPயும் அதே அளவுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்க முடியும். இந்த ஃபண்டில் எந்த என்ட்ரி லோடும் கிடையாது. எக்ஸிட் லோடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 15 நாளுக்குள்ளே நீங்கள் இந்த ஃபண்டை விற்றுட்டு நீங்கள் வெளியேறீங்கன்னா வந்து 1% நீங்கள் எக்ஸிட் சார்ஜஸ் பே பண்ண வேண்டியிருக்கும். இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க் வந்து Nifty India defence total return இண்டெக்ஸுங்கிறது. இதை நிர்வகிக்க போகிற ஃபண்ட் மேனேஜர் வந்து 2 ஃபண்ட் மேனேஜர் இருக்காங்க. வேர்ல்டு வைடாக நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப வந்து இந்தியா வந்து 4th largest கண்ட்ரியாக இருக்குது. அதாவது டிஃபென்ஸில் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அதை தான் வந்து இதில் உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்காங்க. அடுத்தது லோக்கல் டொமஸ்டிக்கில் வந்து நம்ம எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோம், அதே நேரத்தில் எக்ஸ்போர்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த டீட்டெயில் தான் வந்து யூஎஸ் டாலரில் நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இதில் யூஎஸ் டாலரில் உள்ளது ஆரஞ்சு கலர்லேயும் லோக்கல் டொமஸ்டிக்கில் உள்ளது வந்து ப்ளூ கலர்லையும் கொடுத்துருக்காங்க. இவங்க ஹோல்ட் பண்ணக்கூடிய அந்த டாப் ஸ்டாக்கள் பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பாரத் எலக்ட்ரானிக் இருக்குது, அதை தான் வந்து பெல்லுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களோட ஒவ்வொரு துறையை சார்ந்த முதலீடுகள் எப்படிப்பட்ட ஒவ்வொரு நிறுவனங்களும் வந்து எப்படிப்பட்ட மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் பார்க்குறீங்க. அடுத்தது இவங்க பண்ணுற முதலீடுகளோட அந்த டீட்டெயில் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொச்சின் சிப்யார்டு நீங்கள் பார்க்க முடியுது. ரீசெண்ட் டயத்தில் பார்த்தீங்கன்னா கொச்சின் சிப்யார்டு வந்து 1200 ரூபாய்க்கு போயிட்டு இருந்துச்சு. அதை ஸ்பிளிட் பண்ணி 600 ருபீஸ் அப்படிங்கிற அளவுக்கு திருப்பி வந்து ஒரு முதலீடு வாய்ப்பு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 600லேருந்து இன்னைக்கு ரேட்டில் வந்து கிட்டத்தட்ட 2000 ரூபாய் வந்து கிராஸ் பண்ணிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து வித்தின் ஒரு 6 மந்த்துக்குள்ள இவ்வளோ பெரிய க்ரோத்து நம்மள்ட்ட பார்க்க முடியுது. அதனால தான் வந்து இந்த டிஃபென்ஸ் இண்டெக்ஸுங்கிறது வந்து பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. இந்த டிஃபென்ஸ் செக்டரை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட ஸ்டாக்ல முதலீடு பண்ணுவாங்க, அது என்ன மாதிரியான மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் தான் இதில் பார்க்குறீங்க.
அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து இந்த டிஃபென்ஸ் செக்டரில் இருக்கிற டாப் 10 ஸ்டாக்கை தான் இதில் பார்க்குறோம். இதில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கில் வந்து 21.9%, அடுத்தது பெல்லில் வந்து 20.5%, சோலார் இண்டஸ்ட்ரியில் வந்து 13.7%, பாரத் டைனமிக்கில் வந்து 9.2%, கொச்சின் ஷிப்யார்டில் ஒரு 9%, அதுக்கப்புறம் வந்து அடுத்தது வர எல்லா ஸ்டாக்லையும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து 6.4%க்கு கீழே தான் இருக்குது. ஸோ இவங்களோட டைவர்சிஃபிகேஷன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பாருங்கள். அதற்கு அடுத்தது இவங்களோட ஹோல்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப்பில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 42.4%, மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் 20%, ஸ்மால் கேப்பில் வந்து 37.5% வந்து முதலீடு பண்ணுறாங்க. இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குறது வந்து நிஃப்டி 50 வந்து ப்ளூ கலர்லையும், அடுத்தது நிஃப்டி இந்தியா டிஃபென்ஸ் டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸுங்கிறது வந்து கிரே கலர்லையும் கொடுத்துருக்காங்க. 2018லேருந்து 2024 வரைக்கும் அந்த கிராஃபை நீங்கள் பார்க்க முடியுது. பெருசாக வந்து எந்த ஒரு க்ரோத்தையும் நம்ம பெருசாக நம்ம பார்க்க முடியல. அதாவது டிஃபென்ஸ் செக்டரை வந்து பீட் பண்ணி தான் வந்து நிஃப்டி 50 வந்து ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருந்துச்சு. பட் அதே நேரத்தில் 2022லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த துறை சார்ந்த ஒரு முதலீடு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. அதை உங்களாட்டி நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குறது வந்து நிஃப்டி 50க்கும் Nifty India defence total return இண்டெக்ஸுக்கும் வந்து கம்பேர் பண்ணி பார்க்க வராங்க. இதில் வந்து நிஃப்டி 50ங்கிறது ப்ளூ கலர்லையும் டிஃபென்ஸ் டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸுங்கிறது கிரே கலர்லையும் இருக்குது. 2019லேருந்து 2024 வரைக்கும் உள்ள அந்த ரிட்டர்ன் கால்குலேஷன் இதில் பார்க்குறீங்க. எல்லா காலகட்டங்களையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், நிஃப்டி 50யை பீட் பண்ணி வந்து இந்த Nifty India defence total return இண்டெக்ஸுங்கிறது வந்து பெரிய அளவில் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்க்ரீன் நம்ம பார்க்குறது வந்து ரிஸ்க் ரிட்டர்ன் ப்ரொஃபைல் தான் பார்க்குறோம். 1 இயரை பொறுத்த வரைக்கும் வந்து இந்தியாவோட டிஃபென்ஸ் டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸ் வந்து எப்படி செயல்பட்டுச்சு, நிஃப்டி 50 எப்படி செயல்பட்டுச்சு அப்படிங்கிற அந்த டீட்டெயில் தான் இதில் பார்க்குறீங்க. ஒவ்வொரு காலகட்டங்களையும் நீங்கள் 1 இயர்லேருந்து 5 இயர் வரைக்கும் நீங்கள் எடுத்து பார்க்குறப்ப வந்து ரெண்டுக்கான வித்தியாசங்களை நீங்கள் பார்க்க முடியும். அதே நேரத்தில் வாலட்டிலிட்டியை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப வந்து நிஃப்டி இந்தியாவோட டிஃபென்ஸ் டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸுங்கிறது வந்து நிச்சயமாக வந்து வாலட்டிலிட்டி அதிகமாக தான் இருக்கும். நிஃப்டி 50 வந்து அதோட வாலட்டிலிட்டி வந்து குறைவாக தான் இருக்கும். இன்னைக்கு பார்த்த வீடியோவில் வந்து மோத்திலால் ஓஸ்வால்லேருந்து ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்க Motilal Oswal Nifty India defence index ஃபண்டை பற்றி பார்த்தோம். இந்த ஃபண்டில் வந்து எப்படி முதலீடு பண்ணுவாங்க, என்னென்ன செக்டரில் முதலீடு பண்ணுவாங்க, எப்படிப்பட்ட பங்குகளில் முதலீடு பண்ணுவாங்க, என்ன போர்ஷன்ஸில் முதலீடு பண்ணுவாங்க, இந்த இண்டெக்ஸ் வந்து எந்த அளவு வளர்ந்துருக்கு, எந்த அளவு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் பற்றி பார்த்தோம். இந்த ஃபண்டு உங்களோட ரிஸ்க் அப்பிடேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணுறதை பற்றி கன்சிடர் பண்ணலாம். அல்லது நீங்கள் நிஃப்டி 50லேயே உங்களோட முதலீடுகளை இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் கொஞ்சம் அதிகமாக உள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.